வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஆடி மாதத்தில் சுப காரியங்களை தள்ளி வைப்பது ஏன் என்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். ஆடி மாதத்தில் ஆன்மீக ரீதியாக விசேஷங்கள், கொண்டாட்டங்கள் அதிகமாக நடைபெறுகிறது. ஆனால் அதே சமயம் ஆடி மாதத்தில் சுப காரியங்களை தள்ளி வைக்கும் பழக்கமும் இருந்து வருகிறது. ஏன் இந்த முரண்பாடு? அதற்கான காரணங்களைத்தான் சாஸ்திர ரீதியாக பார்க்கலாம். பூலோகம் செழிப்பாக இருந்து இயங்குவதற்கு காரணமே சூரியனின் ஒளிக்கதிர்கள். சூரியனின் ஒளிக்கதிர்கள் பூமியில் விழும் நேரத்திலிருந்துதான் நாள் துவங்குகிறது என்பதை நாம் கணக்கில் கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு நாளிலேயே உசக்காலம் என்று கூறப்படும் காலை பொழுது ஆரம்பம். அதாவது சூரிய உதயம் முதல் பகல் 12 மணி வரை பூர்வாங்கம் என்று சொல்லப்படுகிறது. 12 மணிக்கு மேல் சூரியன் மறையும் கணக்கு. பூர்வாங்கம் என்பது ஏற்றத்தை குறிக்கும், அபராணம் என்பது இறக்கத்தை குறிக்கும். இதே போலத்தான் ஒரு வருடத்தில் தை மாத பிறப்பு முதல் ஆனி மாத முடிவு வரை உத்தராயணம் என்றும், ஆடி மாத பிறப்பு முதல் மார்கழி மாத முடிவு வரை தட்சிணாயனம் என்றும் கூறப்படுகிறது. சூரியனின் சக்தியானது உத்தராயணத்தில் நேர்மறை சக்தியை தருகிறது. தாமத குணமான எதிர்மறை சக்தியினை தட்சிணாயத்தில் கொடுக்கிறது. இது ஆடி மாத பிறப்பிலிருந்து தொடங்குகிறது. ஆடி மாதம் அந்த காலத்தில் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் அந்த நாட்களில் விவசாயத்தை நம்பித்தான் ஜீவனம் நடந்து கொண்டிருக்கும். ஆடிப்பட்டம் தேடி விதை என்று பழமொழியே இருக்கிறது. ஆடியில் விதை விதைத்தல், விவசாயம் செய்தல், துணி நெய்தல், குடிசை தொழில் செய்தல் போன்ற வருமானத்திற்கு வழி ஏற்படுத்திக் கொள்ளும் முக்கியமான ஆதார வேலைகளில் ஈடுபடுவார்கள். ஆடியில் பூர்வாங்க வேலைகளை செய்தால்தான் ஒருவருக்கு பயிர் அறுவடை கார்த்திகை மற்றும் தை மாதத்தில் உண்டாகும். அந்த சமயத்தில் தான் கையில் பணம் வர வாய்ப்பிருக்கும். அதனால் இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளான தீபாவளி, பொங்கல் மற்றும் திருமண வைபவங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருந்து வந்தது. ஆடி மாதம் விவசாயத்திற்காக செலவு செய்யும் காலமாக இருந்ததால் அந்த சமயத்தில் வேறு செலவுகள் செய்ய பணம் இருக்காது. அதனால் தான் வீட்டில் நல்ல காரியங்கள் நடைபெறாமல் இருந்ததே ஒழிய ஆடியில் திருமணங்கள் செய்யக்கூடாது என்று எந்த சாஸ்திரத்திலும் சொல்லப்படவில்லையாம். ஆடி மாதம் முழுவதுமே விசேஷமாகத்தான் இருக்கும். ஒரு வருடத்தை போக சம்பிரதாயம், யோக சம்பிரதாயம் என இரண்டாக பிரிப்பார்கள். போக சம்பிரதாயம் என்பது தை மாதம் முதல் ஆனி வரையுள்ள காலம். யோக சம்பிரதாயம் என்பது ஆடி முதல் மார்கழி வரை. போக சம்பிரதாய காலத்தில் கல்யாணம், விருந்து, விசேஷங்கள் என்று மகிழ்ச்சியாக இருக்கும் காலம். யோக சம்பிரதாயம் என்பது தபஸ், யாகம், யக்ஞம், பூஜைகள், பிரார்த்தனைகள் செய்யக்கூடிய காலம். யோக காலத்தில் முதல் மாதம் ஆடி என்பதால் தெய்வீக பண்டிகைகள் அதிகமாக இருக்கிறது. ஆடி பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு, ஆடிப்பெருக்கு, ஆடிப்பூரம் என்று மாதம் முழுவதுமே விசேஷமாக இருக்கும். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.